ஐ பி எஸ் இந்த மாநில அரச குற்றம் சுமத்த மாட்டேன் ஏன் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன் இந்த அளவுக்கு ஒரு பொலிட்டிகல் இமேஜ்யூரிட்டிய பாக்கறேன் தமிழ்நாட்டுல இந்த அளவுக்கு பொலிட்டிகல் இமேஜ்யூரிட்டியில ஒரு நான்கு அதிகாரிகள் கொடுத்த சர்டிபிகேட்ட தூக்கிட்டு நாங்க சூப்பரா பண்ணிருக்கோம் பாருங்க கஷ்ட காலத்துல மத்திய அரசனுடைய பிரதிநிதி ஒரு டெமோக்ரேட்டிக் செட்ரல் செட்டப்ல ராஜ்நாத் சிங்ஜி அவங்க க்ரிட்டிசைஸ் பண்ண மாட்டாங்கண்ணா பண்ண மாட்டான் இதுல வந்து எது பாரதி ஜனாதா கட்சி எப்பொழுதுமே ஆளுங்கட்சி எதிர்கட்சி அரசியல் பண்றத ஆட்சியில இருக்கிறவன் பிரதமரை பொறுத்தவரை பேரிடர் வந்துச்சுன்னா நம்முடைய மந்திரிகள் வரும்பொழுது கஷ்டத்துல ஹெல்ப் பண்றதுக்காகத்தான் வரணும் அவங்க நிச்சயமா சொல்ல மாட்டாங்க அதுக்கான அவர்கள் கிடையாது சொல்வது ராஜ்நாத் சிங்ஜி வேலை கிடையாது அவர்கள் வந்தாங்கன்னா கஷ்டத்துல வந்திருக்கோம் எல்லா உதவியும் செஞ்ச செய்ய வந்திருக்கோம் என்ன வேணும் எங்கிட்ட சொல்லுங்கன்னு தான் கேட்பாங்க ஆனா இன்னைக்கு திமுக அரசு எந்த அளவுக்கு மோசமா இருக்குன்னா அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை எடுத்துக்கிட்டு புரொபகேண்டா பண்றாங்கன்னா எந்த அளவுக்கு இன்னைக்கு திமுக அரசுக்கு ஒரு சர்டிபிகேட் தேவைப்படுது பாருங்க காட்சிகள் போய் சொல்லாது ஊடகங்கள் போய் சொல்லாது விஷுவல்ஸ் போய் சொல்லாது மக்களுடைய பேட்டி போய் சொல்லாது அஞ்சு நாளா தண்ணியில இருந்து அவங்க போய் சொல்ல மாட்டாங்க நாங்கள் போய் சொல்ல மாட்டோம் நாங்களும் களத்துல இருந்தோம் இன்னைக்கு சில அமைச்சர்கள் சொல்றாங்க தங்கம் தென்னரசன உட்பட சில அமைச்சர்கள் சொல்றாங்க பாரதிய ஜனதா கட்சி எங்க போச்சு இந்த பேரிடர்ல வீடு வீட்டுக்கு போட்டுல நடந்து கழுத்தளவு தண்ணியிலே ஒரு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனும் போயிருக்கான் ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஆரம்பிக்கப்பட்ட கட்சி இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் பழமையான கட்சி ஏன் பாரதிய கட்சியை விட பழமையான கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் அந்த கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஆரம்பிச்ச கட்சி தொண்டர்கள் எங்க போயிருந்தாங்க வீட்டுல ஒளிஞ்சிருந்தாங்க தலைவர்கள் எங்க போயிருந்தாங்க ஒரு சிவப்பு கலர் ஜீப்ல அப்படியே அந்த மன்னர்லாம் வந்து நகர்வலம் போவாங்க இல்லீங்களா தேர் போகும் அந்த மாதிரி தேர்ல போனாங்க கீழே இறங்கினாங்களா வீட்டுக்கு போனாங்களா உட்காந்தாங்களா உதவி செஞ்சாங்கன்னா அதனால் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியை வந்து திமுக குற்றம் சுமத்துதுன்னா பாரத ஜனதா கட்சி வளர்ந்து விட்டது என்ற அர்த்தம் மக்களுக்கு தேவையான இடத்துல நாங்கள் நிற்கின்றோம் என்ற அண்ணா ஆனா ஏற்கனவே சொன்னது போல உங்களுக்கு வரக்கூடிய பணம் என்பது டேமேஜ் அசெஸ்மெண்டுக்கு தான் பணம் வரும் மத்திய அரசுனுடைய அதிகாரிகள் இங்க வந்து இல்ல திமுக அரசு மோசமா கையாண்டிருக்கா நீங்க என்ன சொல்லுவீங்க ஓ அதிகாரிகள் அரசியல் பேசுறீங்க அதிகாரிகள் நீங்க அரசியல் பேசலாமா உங்களுடைய வேலை என்னன்னா மத்திய அரசு கீழ வந்தவங்க எஸ்டிமேட் பார்த்துட்டு போறது உங்க வேலை மொபைல் போன் டவர் டேமேஜ் ஆயிருக்கா ரோடு டேமேஜ் ஆயிருக்கா கேட்டில் டேமேஜ் ஆயிருக்கா வீடு டேமேஜ் ஆயிருக்கா உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கா இதுதான் அதனால் நீங்க அதிகாரிகளை கொண்டு வந்து அதிகாரிகள் எப்பொழுதுமே வந்து அரசியல் பேச கூடாது ஒரு கஷ்டத்துல இருக்கும் பொழுது அதிகாரிகளோ ஒரு ராஜ்நாத் சிங்ஜி அவர்கள் வருவதோ அவர்களுக்கு இதே ராஜ்நாத் சிங் கிட்ட உள்ள நான் என்ன பேசணும் டிஸ்ப்ளே பண்ண முடியாது இட்ஸ் பிரிவிலேஜ் கம்யூனிகேஷன் பிட்வீன் மீ அண்ட் ராஜ்நாத் சிங் ஜி ராஜ்நாத் சிங் ஜி ஏர்போர்ட்ல என்ன சொன்னாரு நான் சொல்ல முடியுமா சொல்ல முடியாது இட்ஸ் பிரிவிலேஜ் கம்யூனிகேஷன் பிட்வீன் டூ காரியகர்த்தா ராஜ்நாத் சிங் ஜி ஏர்போர்ட்டுக்குள்ள எங்கிட்ட என்ன பேசினாங்க நான் டிஸ்க்ளோஸ் பண்ண முடியாது அது காரியகர்த்தா காரியகர்த்தா நாங்கள் அதனால் ஒரு மத்திய ஒரு துறை அமைச்சர் வந்திருக்கிறாங்க ஒரு அதிகாரி வந்திருக்கிறாங்க அவங்க சொன்னாங்க அப்படிங்கிற சர்டிபிகேட் எடுத்துட்டு முதலமைச்சர் வீதிக்கு வந்திருக்காங்கன்னா இத்தனை நாளா திராவிட மாடலுக்கு திராவிட மாடல்தான் சர்டிஃபிகேட் கொடுக்கும் நீங்களே ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்துச்சு ஐபிஎஸ் ஆஃபீஸரா இருந்தேன்னா ஐபிஎஸ் ஆஃபீஸ் ஒரு நிமிஷம் ஐபிஎஸ் ஆஃபீஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸரா இருந்தன்னா மாநில அரசை நான் குற்றம் சுமத்த மாட்டேன் ஒரு நிமிஷம் நான் சொல்றது கேளுங்க ஐபிஎஸ் ஆஃபீஸரா இருந்தேன்னா இந்த மாநில அரசை நான் குற்றம் சுமத்த மாட்டேன் ஏன்னா எனக்கு சாப்பாடு உப்பு போடுறது மத்திய அரசனுடைய பணத்தை நான் சாப்பிடுறேன் வர்றவங்க யாருமே ஒரிசா சரியில்லை எந்த ஐபிஎஸ் ஆபிசருமே கர்நாடகா சரியில்ல தமிழ்நாடு சரியில் சொன்னா அந்த பதவியில் இருக்கிறது லாயக் இல்லைன்னு அர்த்தம் அதிகாரிகள் ஆய்வு நடத்துவது இங்கே வந்து இவங்க என்ன புள்ளி விவரம் சொல்றாங்க அந்த புள்ளி விவரம் சரியான செக் பண்ணிட்டு போறதுக்கு தான் அதிகாரிகள் வர்றாங்க அதிகாரிகள் இங்கே வருவது அதிகாரிகள் இங்கே வருது ஆமா அதிகாரிகள் சொல்ற கருத்துல நான் உடன்படல அதிகாரி கருத்து சொல்லிட்டு போயிருக்கிறாங்க அவ்வளவுதான் இன்னைக்கு சாமானிய பொதுமக்கள் எல்லோருக்குமே தெரியும் சாமானிய மக்களுடைய கருத்து தெரியும்

டிஃபென்ஸ் மினிஸ்டராக எந்த மாநிலத்தையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க ஏன்னா அதுதான் எங்களுடைய அரசியல் பொறுப்பில் இருப்பவங்க அப்படி தான் இருக்கணும் உண்மையை நீங்கள் நானும் பேசலாம் நீங்கள் நானும் உண்மையை மறைக்காமல் மேக்கப் போடாமல் பவுடர் பூசாம உண்மையை பேசிக்கிட்டு இருக்கோம் ராஜ்நாத் சிங்ஜி எப்படி உண்மையை பேசுவார் அவர் பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவர் மத்திய அரசு சார்பாக ஹெல்ப் பண்ணுறக்கு வந்திருக்கார் இதற்காக திமுக கோட்டை விட்டதை மறைக்க முடியாது உண்மையை நம்ம உண்மையை பேசணும் தயவு செஞ்சு மூணு ஐஏஎஸ் அதிகாரிகள் வந்திருக்காங்க பேசியிருக்காங்க அதெல்லாம் தயவு செஞ்சு எடுத்துக்காது முதல் டைம் தமிழ்நாட்டில் பாக்குறேன் இதே ஐஏஎஸ் அதிகாரிகள் கர்நாடகா போவாங்க அங்க ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கும்போது கோட்டை விட்டா அவங்க சொல்லுவாங்க